வெள்ளையனே வெளியேறுன்னு அவங்க சொன்னாங்க. இப்போ வெள்ளையன் ப்ராடக்ட் நமக்கு எதுக்கு, நம்ம ஊர்லயே நம்ம சாதிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கீங்க. Pepsi, Coke, Fanta, Mirinda, Sprite, seven Up இதெல்லாம் நீந்தி வரத்துக்குள்ளேயே பெரிய பாடு.
ஒரு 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 நார்மல் பர்சன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒரு இரநூத்தம்பது முந்நூறு ரூபாய் வருமானம் ஒரு நாளைக்கு வருமானம் இருக்கிறவங்க எப்படி அதை அஃபோர்ட் பண்ண முடியும்? பத்து பர்சன்ட் டெய்லி இன்கம் கொடுத்து ஒரு ஒரு ப்ராடக்ட்.
ஸோ இன்னைக்கு நம்மிடையே T A P B snacks and beverages நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர் மரியாதைக்குரிய Prabhu Gandhikumar அவர்கள் நம்மிடையே இருக்கின்றார். The weekend leader மூலமாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார்.
Thank you madam.
So ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர், விடுதலை போராட்ட வீரர், அந்த குடும்பத்திலிருந்து வந்திருக்கீங்க. நான் இங்கே கொடுத்த அறிமுகம் உங்களுக்கு அப்படிதான், வெள்ளையனே வெளியேறுன்னு அவங்க சொன்னாங்க. இப்போ வெள்ளையன் ப்ராடக்ட் நமக்கு எதுக்கு, நம்ம ஊர்லேயே நம்ம சாதிக்கலாம் அப்படின்னு வந்திருக்கீங்க. இதை சொல்லும் போது சந்தோஷமா இருக்கு சார். பட் உங்களை பார்த்தோன்னே கேட்கணும்னு நினச்சேன், எவ்வளோ துணிச்சல் சார் உங்களுக்கு. Pepsi, Coke, Fanta, Mirinda, Sprite, seven Up இதெல்லாம் நீந்தி வரத்துக்குள்ளேயே பெரிய பாடு. நீங்கள் சொந்த வேலையும் விட்டுட்டு, வெளிநாட்டு வேலையும் விட்டுட்டு, லட்சக்கணக்கில் வருமானத்தை விட்டுட்டு இங்கே வந்திருக்கீங்களே, எவ்வளோ துணிச்சல் சார் உங்களுக்கு.
Thank you madam. வந்து வந்தது வந்து அப்பாவோட பிஸ்னஸ் எடுத்து பண்ணலாம் அப்படின்ட்டு தான். அப்பா வந்து ஃபவுண்டரி வச்சுருந்தாங்க, தாத்தா ஆரம்பித்த ஃபவுண்டரி. ஸோ அது விஷயமா வந்து பண்ணலான்னு தான். But at the same time இந்த ஃபீல்டில் நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து வெளியிருந்து பார்க்கும்போது வந்து எம்என்சிஸ் வந்து எல்லாமே கம்பீட் பண்ணுறாங்க, எல்லாமே இருக்கிறாங்கங்கிறது தான். But there is a lot of white space still. இன்றைக்கும் வந்து நம்ம ரூரல் டிஸ்ட்ரிபியூஷனில் வந்து இப்போ நான் வந்து இது ஸ்டார்ட் பண்ணும்போது டூ தௌசண்ட் இந்த ஐடியா வரும்போது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன். இதில் என்ன நாங்கள் மேடம், இப்போது நம்ம கிளாஸ் பாட்டில்ஸ் தான் பார்த்துருப்போம். பத்து ரூபா கிளாஸ் பாட்டில்ஸ். பத்து ரூபா கிளாஸ் பாட்டில்ஸ் வந்து ரிவர்ஸ் லாஜிஸ்டிக்ஸ் வந்து ரொம்ப கஷ்டம். அதாவது நீங்கள் பாட்டில் கொண்டே கடையில் கொடுக்கணும், ஒருத்தர் குடிச்சதுக்கப்புறம் எடுத்துட்டு வந்து அதை கழுகி திருப்பி ப்ராசஸ் பண்ணி திருப்பி கடைக்கு கொடுக்கணும். இது வந்து ஒரு அர்பன் என்விரான்மெண்ட்ல மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் அர்பன் என்விரான்மெண்ட் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே coimbatore எடுத்துட்டிங்கன்னா ஒரு கிலோமீட்டர் சர்க்கிளில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது கடை இருக்கும். அதில் ஒரு ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் போய் கொடுத்துட்டு எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ நீங்கள் கொஞ்சம் தாண்டி ஃபார் எக்ஸாம்பிள் ஒத்தக்கால் மடம் இங்கே இல்லை அந்த பக்கம் அவினாஷி அங்கே எடுத்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் சுற்றளவில் ஒரு அஞ்சு கடை தான் இருக்கும். அவனுக்கு வந்து கொண்டு போய் இந்த டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எடுத்து வரதுல வந்து ஃபியூவல் காஸ்ட் கூட ஒர்க் அவுட் ஆகாது. ஸோ இது இந்த இதில் வந்து என்ன இருந்துச்சுன்னா அவங்க பிஇடி பாட்டில்ஸில் வந்து எம்என்சிஸ் நான் ஸ்டார்ட் பண்ணும்போது forty five rupees fifty rupees இதில் தான் இருந்தாங்க. ஒரு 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 நார்மல் பர்சன் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க ஒரு இரநூத்தம்பது முந்நூறு ரூபாய் வருமானம் ஒரு நாளைக்கு வருமானம் இருக்கிறவங்க எப்படி அதை அஃபோர்ட் பண்ண முடியும்? பத்து பர்சன்ட் டெய்லி இன்கம் கொடுத்து ஒரு ஒரு ப்ராடக்ட் பக்கத்தில் வாங்கி குடிக்கிறது வந்து it's very difficult. So அந்த இதில் தான் நாங்கள் ten rupees at the same time அதே கடைகளில் டீ காஃபி இதெல்லாமே வந்து நல்லா வித்துட்டு இருந்துச்சு, பத்து ரூபா தான். அந்த பேசிஸில் தான் நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணோம்.
It was very good.
இந்த ஸ்டார்ட் அப் அப்படின்றது உங்களுக்கு எப்படி இருந்தது? ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த பெப்சி, கோக், ஃபேண்டா இது எல்லாத்தையும் தாண்டி, ஏன்னா இப்போ அவங்களும் விலை குறைச்சிட்டாங்க, தாண்டி நம்மளுடைய பெவரேஜஸ் கல்பில் நாங்கள் கையை வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயம் நீங்கள் பண்ணியே ஆகணும். அந்த ஸ்ட்ராட்டஜி என்ன சார்?
ரைட் மேடம். இப்போ இதில் வெரி ஸ்மால் நுவான்சஸ் இருக்குங்க மேடம். இப்போ நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் குடிக்கிற ப்ராடக்ட்டுக்கும் ஆன் the spot குடிச்சிட்டு போகிற ப்ராடக்ட்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. We concentrate on on the go product. அதாவது நீங்கள் இன்னைக்கு தாகமாக இருக்கு, கடைக்கு போகிறீங்க, ஒரு ப்ராடக்ட் பார்க்குறீங்க, குடிச்சிட்டு அங்கேயே விட்டுட்டு போயிடுவீங்க. இப்போ Pepsi Coke six hundred M L, two litres அதெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது வீட்டில் கொண்டு போய் வச்சு குடிக்கிறீங்க. அதில் நிறைய நுவான்சஸ் இருக்குது. ஒரு simple nuances amount of sugar, அதாவது feel of sugar in the product, right? இப்போ அந்த சுகர் ப்ராடக்ட் வந்து நீங்கள் குடி இரநூறு எம்எல் குடிக்கும்போது வந்து சுகர் ஜாஸ்தியாக இருந்தால் திகட்டிரும். I'm sorry, sugar கம்மியாக இருந்தால் பத்தாது. நீங்கள் வீட்டில் எடுத்துகிட்டு போய் குடிக்கும்போது you will have to have a lesser sugar. So இதெல்லாம் வந்து அவங்க கோக் பெப்சியில் நீங்கள் டீவியேட் பண்ண முடியாது. அதே மாதிரி இந்தியன் ரூரல் பாப்புலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க டங்கோட டேஸ்ட் ப்ரொஃபைல்ஸ் கற்றுக்கிறது அது ஒரு டிஃப்ரெண்ட் திங். ஸோ இதெல்லாம் small small nuances which we found out. At the same time இனிஷியலாக வந்து we created with me too products. But இப்போ நம்ம பண்ணுறது நிறையா வந்து யூனிக் ப்ராடக்ட்ஸ். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா கேரளாவில் வந்து லெமன் சால்ட்னு ஒரு ப்ராடக்ட் விற்கிறோம். இப்போ என்னன்னா நீங்கள் நார்மலாக இங்கே இருக்கிறீங்க, இப்போ ஒரு நிறைய வேர்க்குது, நீங்கள் எவ்வளோ தண்ணி ஜூஸ் குடிச்சிங்கனாலும் உங்கள் தாகம் தீராது. அதே நீங்கள் இளநீ குடிச்சிங்கன்னா டக்குன்னு தாகம் தீர்ந்துரும். என்ன மெயின் ரீசன்னா சோடியம் அண்ட் பொட்டாசியம் சால்ட்ஸ். நீங்கள் வேர்க்கும் போது நிறைய சால்ட் வெளியே போகும். ஸோ இப்போ நாங்கள் வந்து கேரளா மார்க்கெட்டில் நான் விசிட்டில் இருக்கும்போது தான் இது there were lot of road side shops. இப்போ நிறைய இப்போ நம்ம சர்பத் இங்கே நம்ம மதுரை போனீங்கன்னா ஜிகர்தண்டா மாதிரி அங்கே நிறையா ரோட் சைடில் வந்து லெமன் சால்ட் சோடா வித்துட்டு இருந்தாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி ஏன் லெமன் சால்ட் சோடா இங்கே மட்டும் விற்கிறாங்க அப்படின்னு ரிசர்ச் பண்ணும்போது தான் இது புரிஞ்சது. So we launch lemon salt soda. கேரளாவில் பயங்கரமான ஹிட். சிமிலர்லி அதே வந்து இப்போ அது அது not Kerala specific problem இல்லைங்களா, அது வந்து தமிழ்நாட்டிலையும் அதே ப்ராப்ளம் இருக்குது, ஆந்திரா. ஸோ இங்கே எல்லாமே லான்ச் பண்ணும்போது it become a massive hit. இந்த மாதிரி இப்போ for example jeera masala, we have a very good jeera masala. இப்போ கர்நாடகா மார்க்கெட், ஆந்திரா மார்க்கெட் இதுலலாம் jeera masala does very well. இங்கே தமிழ்நாட்டில் கிரேப் ஃப்ளேவர் வந்து வெரி ஸ்ட்ராங், பொவாண்டோ. அந்த கிரேப் ஃப்ளேவர் வந்து we we had to do a little bit of a change. நம்ம அந்த பொவாண்டோலேயே ஒரு ட்விஸ்ட் கொடுத்து பண்ணோம்.
ஸ்நாக்ஸ்லேயுமே நீங்கள் களம் இறங்கியிருக்கீங்க. இன்னைக்கு ஒரு குழந்தைய ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ரீட்டை தாண்டி போகிறதுக்குள்ள கையில் ரெண்டு மூணு பேக்கெட் ஸ்நாக்ஸ் வச்சுருப்பாங்க. ஏன்னா அவங்க அந்த பேக்கெட்ஸுடைய அந்த பேக்கிங், மார்க்கெட்டிங் அதுலேயே ஈர்க்கப்பட்டுறாங்க. அத்தனை பேக்கெட்ஸ்க்கு மத்தியில் நம்மளுடைய தன்வி ப்ராடக்ட்ஸை தேடி பேரண்ட் எடுக்கிறதுக்கும் பசங்களை அலோவ் பண்ணுறதுக்குமான ரீசன் என்னவா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க?
மேடம், ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட் குவாலிட்டி தாங்க மேடம். இப்போ quality and taste is foremost. அதே மாதிரி value value for the consumers. அதாவது என்ன என்னன்னாங்க, இப்போ நீங்கள் நம்ம ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நானும் நீங்களும் போய் ஒரு பத்து நம்மளோட பத்து ரூபாவோட வேல்யூவும் அவங்க என்னோட கன்சியூமரோட பத்து ரூபா வேல்யூமே ரொம்ப டிஃப்ரெண்ட். அவங்களுக்கு வந்து அந்த பைசா வசூல், அந்த வேல்யூ ஃபார் மணி நம்ம ப்ரொவைட் பண்ணணும். அவங்க ஒரு இரநூறு எம்எல் ஜூஸ் பாட்டில் குடிக்கிறாங்களா, டூ ஹண்ட்ரட் எம்எல்க்கு they should feel very satisfied. Similarly இப்போ கிராமேஜ், இப்போ நம்ம எங்களோட ஸ்நாக் ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா more grammage than any of the M N Cs we provide that. So அது more value for money. At the same time masalas உள்ள மேலே ஆட் பண்ணுற மசாலாஸ் வந்து we innovate lot on that masalas. இப்போ எங்ககிட்ட வந்து வெஜ் பிரியாணின்னு ஒரு ப்ராடக்ட் இருக்கு. Veg biryani at five five rupees, right?
Veg biryani, oh
Basically it's an extruded rice. Rice வந்து எக்ஸ்ட்ரூட் பண்ணி we bake the rice, coated with biryani masala and pack it. இப்போ சாப்பிட்றவங்களுக்கு அது வந்து பிரியாணி சாப்பிட்ட மாதிரி இருக்கும் ஒரு.
வெஜ் பிரியாணி பேக்கெட்ல கிடைக்குதா?
ஆமாங்க.
ஆ,
ஸோ ஃபைவ் ருபீஸ்ல we we offer that veg biryani to that kid, right? At the same time இப்போ அஹ், ஒரு அஞ்சாவது வரைக்கும் படிக்கிற குழந்தைங்க most of the people snacks வாங்குறது வந்து ஸ்நாக்ஸ் கோசரம் உள்ள இருக்க டாய்ஸ்க்கு. We provide toys inside it. அந்த டாய்ல என்னென்ன இனோவேட் பண்ண முடியும் புதுசு புதுசாக we'll have to keep on rotating the toy. அந்த அந்த பேசிஸ்ல we we spend a lot of time on innovating in that side. அது வந்து it helped us differentiate in the market.
எப்படி பெப்சி, கோக், ஃபேண்டா இவங்கெல்லாம் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை வந்து பிடிச்சி வச்சிருக்காங்களோ, நம்ம இப்போ கோவைக்குள்ள மட்டுமே இருந்துட்டு இருக்கோம். இப்போ கலைத்துறையில் இருக்கிறவங்கலாம் வேஷ்டி கட்டிட்டு வெளிநாடு வரைக்கும் வீர நடை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ நம்ம அந்த இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டை பிடிக்க போறோம் sir?
Very soon madam. அதாவது இப்போ நம்ம வந்து we are close to six ஸ்டேட்ஸுங்க. So ஆறு ஸ்டேட்ல இப்போ பண்ணுறோம். இப்போ இந்த ஆறு ஸ்டேட்லேயே we are close to twenty percent of Coca Cola's volume. இப்போ கோக் வந்து நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். கோக் வந்து four hundred million servings of bottle, of course larger serving, small servings எல்லாமே இருக்கும். We sold eighty nine million servings of water in the last first six months of this year. So நம்ம இந்த ப்ராடக்ட்டுக்கு வந்து இந்த, அதாவது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் யூஏஇல வந்து ஒன் திராம், இங்கே twenty twenty two rupees. So இதுக்கு வந்து நிறைய டிமாண்ட் இருக்கு. So we are lot of Indian populace settle there. நம்ம பங்களாதேஷிஸ், பிலிப்பீன்ஸ்லேருந்து வரவங்க எல்லாருமே இருக்காங்க. So we are we would expand very fast to markets இருக்குங்க. Bangladesh market, Sri Lanka market, Thailand market, Malaysia market, இது எல்லாமே we our aim is that aim is to have become an Indian based beverage M N C. That is the aim. இப்போ செந்தில் சொன்ன மாதிரி the dreams are big, much bigger. We could do much bigger volumes than what Coca-Cola or Pepsi are doing today. So அதை நோக்கி தான் பயணிச்சுட்டு இருக்கோம். But at the same time இந்தியாவே மிகப்பெரிய மார்க்கெட் மேடம். இந்தியாவே it's a massive market madam. Foreigners it's a good thing, but இந்தியாவில் ஆறு ஸ்டேட்ல நம்ம பண்ணக்கூடிய வால்யூம், அதாவது நாங்கள் இன்னும் சொல்லுவோம், இப்போ தமிழ்நாட்டில் around forty percent of sales comes from Tamil Nadu. Even in Tamil Nadu நாங்கள் seven percent of the stores where we are where we should where we should be there, we are there only in seven percent of the stores. இன்னும் அதுலயே நம்ம டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஸ்டோர்ஸ் எடுத்துட்டு போனா தமிழ்நாட்டில் மட்டுமே இரநூத்தம்பது கோடி டர்ன் ஓவர் பண்ண முடியும். ஸோ we இந்த six states we want have as a base, build it at least for the next five six years and then take it abroad.
இப்போ பிராண்டிங் அப்படின்றது தான் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு. உச்சந்தலையிலேருந்து உள்ளங்கால் வரைக்கும் பிராண்டடாக இருந்தாதான் அந்த மனுஷனே ஒரு பிராண்டடான மனுஷன்ற ஒரு மாயைக்குள்ளே இருந்துட்டு இருக்கோம். இப்போ நம்மளை ஒரே வார்த்தையில அமுக்கிடுறாங்க சார், லோக்கல் பிராண்டா சரி சரி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இது நீங்கள் நிறைய கடந்து வந்திருப்பீங்க. ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? லோக்கல் பிராண்ட் அப்படின்னு சொல்கிற அந்த வார்த்தையை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அப்சல்யூட்லி மேடம், இது மெயினாக வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் சைடில் தான் ஆரம்பிக்கும். நம்ம இப்போ போய் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் அப்பாயிண்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஓ நீங்கள் லோக்கல் பிராண்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. இன்னைக்கு நம்ம பண்ணுற quality of the products, packaging, நம்மளோட strength of the material, repeat purchases. இப்போ நீங்கள் கடைக்காரர், இப்போ நம்மளோட கஸ்டமர் வந்து first customer is people who consume the product. The immediate next customer is the shopkeeper. Shopkeeper அவன் மணி பண்ணா மட்டும்தான் we will be able to make the product a successful product. அவங்க அஃப்கோர்ஸ் அண்ணனுக்கும் செந்திலுக்கும் அது நல்லா தெரியும். The shelf space is very limited. அந்த ஷெல்ஃப் ஸ்பேஸ்ல how much turnover they do, right? நீங்க இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபாய் கோக் பெப்சி வாங்கி வைக்கிறாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு நம்ம ப்ராடக்ட் வாங்கி வைக்கிறாங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய் எத்தனை தடவை ரொட்டேட் பண்றான்? ஏன்னா அவனுக்கு எல்லா செலவும் போக ரெண்டு பர்சன்ட் மார்ஜின் நிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம பத்தாயிரம் ரூபா அவன் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து ஒரு அஞ்சு தடவை ரொட்டேட் பண்ணிட்டானா அவனுக்கு he makes more money than selling பத்து ரூபா பத்தாயிரம் ரூபா with Coke Pepsi for two two times. அந்த டிஃபரன்சியேஷன் வர ஆரம்பிச்சதுலேருந்து வர ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம லோக்கல் பிராண்ட்ஸ்க்கு வந்து ரீட்டைலர்ஸ்க்கு இருக்கிற வருமா வ- அந்த வரவேற்பு வந்து ரொம்ப ஜாஸ்தி. So they they look out for us. இப்போ நம்ம ஒரு ஸ்டே ஏன் எனக்கு இப்போ வந்து பீகார்லேருந்து என்கொயரி இருக்குது, அசாம்லேருந்து என்கொயரி இருக்குது, டெல்லியிலேருந்து என்கொயரி இருக்குது. இங்கே பண்ணுற நம்ம அந்த குவாலிட்டி, அட் the same time இப்போ நம்ம எத்திக்காலிட்டி, கோவிட் டைம்லைங்க நிறைய எம்என்சி சப்போர்ட்டே பண்ணல. இந்த ப்ராடக்ட் எல்லாமே எக்ஸ்பயர் ஆன ப்ராடக்ட், நீங்கள் ஒரு நாலு மாசத்துல எக்ஸ்பயர் ஆயிரும். அதுவும் இல்லாமல் நம்ம இந்த பீவரேஜஸ் பார்த்தீங்கன்னா maximum sales happens during summer, March, April, May. ரெண்டு வருஷமும் கோவிட் மார்ச் ஏப்ரல் மேல தான் வந்துச்சு. இப்போ நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வந்து நம்ம ஸ்டாக் எடுத்து வச்சிருப்பாங்க, நம்ம மேனுஃபேக்சர் பண்ணி வச்சிருப்போம். என்ன சம்மர் சேல்ஸ்ல எம்என்சிஸ் என்ன பண்ணிட்டாங்க, it was a force majeure அப்படின்னு சொல்லி ஒரு இருக்கு. It's something which is not in their hand. முடிஞ்சது வித்தோம், நீங்க விற்க முடியல, எங்களால் ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்னு we replaced every single product. அதாவது மெயினாக வந்து நம்ம கிட்ட தொழில் பண்றவங்க யாருமே நம்மனால நஷ்டம் அடையக்கூடாது. The entire supply chain should be profitable அப்படிங்கிறது என்னோட value system. That's that's a value system. அதுபடி எல்லாமே ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தோம். So they understood. அதாவது நீங்க இன்னைக்கு ஆன்லைன்ல வாங்குறீங்க, இன்னைக்கு ஒரு இது வாங்குறீங்க, ஒரு பிரச்சனைனா யாரும் வந்து நிப்பா, யாருக்கிட்ட போய் கேட்பீங்க? இந்த ரீட்டைலர் ஒரு ப்ராப்ளம் இருக்கு, ஒரு கேஸ் அவுட் ஆயிருச்சு, ஒரு ப்ராப்ளம் ஒரு ப்ராப்ளம் கெட்டு போச்சுன்னா we are accessible.
So இப்போ இங்கே நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க. எல்லாருமே இப்போ ஜீரோ சைஸ் மெயின்டைன் பண்ணணும் நாங்கள் விருப்பப்படுறோம். ஸோ கேஸ் ஐட்டம்ஸ்லாம் நாங்கள் சாப்பிடக்கூடாது, கேஸ் ட்ரிங்க்ஸ்லாம் நாங்கள் குடிக்கக்கூடாது அப்படின்னு இருக்கோன்றதுனால இப்போ டயட் கோக், டயட் பெப்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உலாவ ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதில் என்ன கலரிஸ் இருக்குது சார்? நம்மளுடைய ப்ராடக்ட்ல என்ன மாதிரி ஹெல்த்தி ஐட்டம்ஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? அது சொல்லுங்கள்.
So first point madam, there are two types of திங்ஸ்ங்க. One வந்து it's healthy, one is for fun. We play in the fun category.
Very simple. அதாவது we have to be very clear on what we do. அந்த we play on fun category, but at the same time அதில் என்னென்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் மேஜர் ஃபேக்டருங்க. ஸோ இப்போ நம்ம மேங்கோ ஜூஸ் பண்ணுறோம், ஆப்பிள் ஜூஸ் பண்ணுறோம். Mango juice comes from either Chittoor or கிருஷ்ணகிரியிலிருந்து mango we buy. All the apples come from Himachal Pradesh. Himachal Pradesh Marketing Corporation தான் we buy all the apple pulp we buy there. So juice category we are very clear. Soft drinks கேட்டகரியில் our major research went into reduction of sugar. நம்ம அதை பெருசாக நம்ம வந்து மார்க்கெட்டே பண்ணுறதில்ல, because bottom of the pyramid doesn't understand that. இன்னும் இன்னைக்கு அவர் ப்ராடக்ட்ல we have sixty percent lesser sugar than any of the competing M N C products. இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒரு பாட்டில் ஆஃப் கோகோ பெப்சி எடுத்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் எம்எல்ல வந்து you will have to ஒரு ஒன் லிட்டரில் வந்து you will have one twenty grams of sugar. We will have only fifty grams of sugar. At the same time, environmental sir, our our bottles are much use much less plastic than the other competing brands, because ஏன்னா we do near near point manufacturing. We don't have any one plant. நம்ம கிட்டத்தட்ட இப்போ இதுக்கு we have eleven plants manufacturing. பதினோரு பிளான்ட்டுமே near to the consumption source. So நம்ம ரொம்ப நாள் ஸ்டாக் வைக்க வேண்டியதில்லை. வந்து the velocity of movement, that is very very high. So இதெல்லாம் பேஸ் பண்ணி we do. Another very very important thing which we look at it is நம்ம கிரவுண்ட் வாட்டர் எவ்வளோ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறோமோ, more number of water should be given to that. So all our plants compulsorily should have rainwater harvesting. ஒரு சொட்டு தண்ணி கூட மழை பெய்யற தண்ணி பிளான்ட் விட்டு வெளியே போகக்கூடாது. That is நம்ம என்ன நம்ம தேர்ட் பார்ட்டி யூனிட்டாக இருக்கட்டும், எங்கள் ஓன் யூனிட்டாக இருக்கட்டும், we make sure all the water which is coming inside to rain is getting recharging the ground water.
What kind of advice would you give to young entrepreneurs in the food and beverage sector?
Right. So almost uh, Senthil did a very, uh, what to say, master class on entrepreneurship just before me. So it was very nice listening to him, and a lot of things also motivated me. Uh, I think you must have listened to it. Food and beverage space uh, specific, I'll answer. It's going to be one of the largest sunrise industries in India, right? So if you if you look at uh, per capita consumption in India for packaged food, if you if you consider developed economics like uh, U S A, Europe, even in uh, developing economies like China, uh, all the other places, uh, sorry, இங்க தமிழ்ல மாத்திக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம we are at very ரொம்ப நேசன்ட் ஸ்டேஜில் இருக்கோம். அந்த நேசன்ட் ஸ்டேஜ்ல இருந்து நம்ம இப்போ மோர் டிஸ்போசபிள் இன்கம்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட பேசிக் தேவைகள் வந்து இன்னைக்கு பூர்த்தி படப்பட்டுருச்சு. இப்போ நம்ம அப்பா காலத்துல பார்த்திருந்தா போடுறதுக்கு துணியே கஷ்டமா இருக்கும், இன்னைக்கு வீடு கஷ்டமா இருக்கும். இன்னைக்கு அந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நைன்டி நைன் பர்சன்ட் சால்வ் பண்ணிட்டாங்க. இப்போ மோர் ஆஃப் the மணி வர வருமானம் வந்து it is available for வெளியே ஸ்பெண்டிங். இன்னைக்கு நீங்க அப்பா கதை சொல்லுவாருங்க, இந்த மாதிரி நாங்க சின்ன குழந்தையா இருக்கும் போதெல்லாம் சிக்கன் எல்லாம் வந்து தீபாவளிக்கோ பொங்கலுக்கோ தான் பார்ப்போம். இன்னைக்கு நினைச்சா போய் சிக்கன் சாப்பிடலாம், ரைட்? ஸோ இதே மாதிரி எல்லா ப்ராடக்ட்டும், பால் எடுத்துக்கோங்க, பால், நெய், இது எல்லாமே இன்னைக்கு it's available for a very ஒரு ஒரு ஐநூறுரூபா மா ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிறவங்க கூட இது எல்லாமே அஃபோர்ட் பண்ண முடியும். ஸோ இந்த பேசிஸில் more and more people are moving out from the bottom of the pyramid to upper middle, lower middle class. இது வரும்போது all of them need package food. You அதாவது இந்தியாவில் அதே மாதிரி wastage of fruits and vegetables is phenomenally big. அதை வந்து எப்படி ப்ராசஸ் பண்ணி we can save it. Price fluctuations முந்தான ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பார்த்துருந்தீங்கன்னா தக்காளியோட ரேட் வேற, இன்னைக்கு தக்காளியோட ரேட் வேற. ஸோ இதெல்லாம் இது இருக்கும்போது how do you make it into a puree? So food processing is gonna be a massive structure. You will have to identify white spaces. நீங்கள் அதில் நிறைய கேப்ஸ் இருக்குது, இன்றைக்கும் நிறைய கேப்ஸ் இருக்குது. அதே மாதிரி இன்னைக்கு இவ்வளோ பேர் மா கேர்ள்ஸ் இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவ்வளோ பேர் வந்து படிச்சு இன்னைக்கு இவங்கெல்லாம் வேலைக்கு போகும்போது the amount of time you can reduce in the kitchen, any product you can do to reduce their time, right? இன்னைக்கு வந்து முதல்ல வந்து இன்னைக்கு தோசை, இட்லி மாவு, தோசை மாவு ஐடி ஃப்ரெஷ் வந்துட்டாங்க. வெஜிடபிள்ஸ் இவங்க பழமுதிர் நிலையம் கட் பண்ணி கொடுக்குறாங்க, நீங்க போய் கஷ்டப்பட வேண்டியதில்லை. ஸோ இந்த மாதிரியான what are the other things which can do to reduce their time, எவ்வளோ டைம் ரெடியூஸ் பண்ண முடியும்னு ஒரு ப்ராடக்ட் கொடுத்தீங்கன்னா it is gonna be a massive success. முதல்ல வந்து தாப்பா எங்கள் பாட்டி காலத்தில் இப்போ மசாலா க ஸ்பைசஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து காய வச்சு எடுத்து அரைச்சி கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு nobody does it. Aachi Aachi masala, Sakthi masala is there. இந்த மாதிரி if you can innovate, reduce the time for the women folk, your business is going to be a massive success.
How does your company prioritize sustainability and environment responsibility?
Whatever we do should be recycled, right? One of the largest recycled items in India today வந்து பெட்டு தாங்க. பிஇடி பாட்டில்ஸ் வந்து இன்னைக்கு ஒருத்தர் ஒரு ரேக் பிக்கர் இருக்காரு அப்படின்னா ஒரு கிலோ பாட்டில் எடுத்துட்டு போய் கொடுத்தாருன்னா he'll get around thirty five rupees, forty rupees. இது நம்ம பிஇடி பாட்டில்ஸ் வந்து ஷ- இன்னைக்கு வந்து ஒலிம்பிக்ஸ்ல போட்டிருக்கிற நிறைய கிளாத் துணி வந்து கேம் ஃப்ரம் பிஇடி பாட்டில்ஸ் தான். இங்க திருப்பூர்லேயே சுலோச்சனா காட்டன் இருக்காங்க. நிறைய பெரிய பெரிய companies, they do very good recycling of all the bottles. We are very clear. At the same time, water usage. So we draw water from the ground. We have to replenish that water so that it is sustainable. Continuously sustainable இருக்கணும் அந்த environment. That is very clear. That is what we do. At the same time, we don't do massive plants in one location. இப்போ though that is uh, economically more viable, we make sure ஒரு four hundred bottles per minute மேல ஒரு இடத்துல ப்ரொடக்ஷன் பண்றதுக்கு we are very, very hesitant. இப்போ we think of it as like ஒரு every one fifty kilometer circle we will have bottling plants. So the stress on the water levels and the environment is very less. Second thing, உங்க டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு யூஸ் பண்ற the carbon emissions, what you do transporting the product to your consumer gets less. You have to store less products and you are able to innovate faster.
Thank you sir.
Thank you.
Sir, ஃபைனலாக ஒரே ஒரு கேள்வியோட நிறைவு செய்கிறேன் சார். இப்போ நிறைய பேர் இங்கே இருக்காங்க, நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்க, பட் அந்த ஃபீல்டில் இல்லாமல் பிஸ்னஸ் அப்படின்ற ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கீங்க. இதை நாங்கள் இப்படி எடுத்துக்கலாமா? படித்த படிப்புக்கு யாருமே வேலை பார்க்கறது இல்லைப்பா, எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்சதை தான் பார்க்குறாங்க, அப்புறம் ஏன் படி படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறவங்களும் இருப்பாங்க. நிறைவாக அவங்களுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க சார்?
கண்டிப்பா. ஸோ நீங்க காலேஜ்ல படிக்கிறது வந்து எப்படி ஒரு விஷயத்தை படிக்கிறதுங்கிறது மட்டும்தாங்க.
It's not about நீங்கள் க படிக்கிறப்ப லீனியர் ஈக்குவேஷன்ஸ் படிப்பீங்க, ஒரு ஒரு ஸ்பெசிஃபிக் டெக்னிக்காலிட்டி படிப்பீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு கொஸ்டின் இருக்கும், இதை நம்ம படித்து வாழ்க்கையில் இங்கே யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது. The main thing is you இப்போ ஒரு the what they teach in colleges, இப்போ ஒரு காம்ப்ளெக்ஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா how do you solve for it, அதை தான் நம்ம மெயினாக படிக்கிறோம். ஸோ ஒரு I was I was just இது நாங்கள் மூணு பேருமே அவார்ட் வாங்கின மூணு பேருமே came from the same college, P S G Tech, right? நான் நானும் செந்தில் ஒட்டுக்கா படித்தோம். மேடம்ஸ் வேர் ஜஸ்ட் நாங்கள் முடிச்சுட்டு வரும்போது அவங்க ஜாயின் பண்ணாங்க. So all three of us are from the same college, right? So college atmosphere is very very important, right? நீங்கள் என்ன அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறக்கு வந்து உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு என்ன பண்ண போகிறீங்க. ஸோ ஒரு மெயின் திங், அதாவது உங்கள் கூட இருக்கிற அஞ்சு பேர், the closest to your five will determine your your thought process, your growth, everything in life. So choose your friends and your environment wisely. That is what college is all about. You how to நீங்கள் இப்போ மெக்கானிக்கல் படிக்கலாம், கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கலாம், இசிஇ படிக்கலாம், ஆர்ட்ஸில் வந்து நிறையா டிவிஷன்ஸ் படிக்கலாம். இப்போ சார் வந்து ஹிஸ்ட்ரி படிச்சுட்டு வந்து today is running such a big media empire, right? So that doesn't mean that அவர் படிச்ச ஹிஸ்ட்ரி வேஸ்ட்டாக போல, some way it will get used. நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிக்கும்போது I learn media. காலேஜில் வந்து அப்போ தான் ஒரு மீடியா லேப் வந்துச்சு. I did a lot of media studies that helped me when I was packaging. நாங்கள் பேக்கேஜிங் பண்ணும்போது it it was அந்த கலர் ஸ்கீம்ஸ் எப்படி யூஸ் பண்ணுவோம், that is so anything which you learn is not gonna go waste. But main thing what you learn in college is how to learn things. புதுசாக ஒரு ப்ராப்ளம் எப்படி அப்ரோச் பண்ணுறது, how do you learn a complex thing and get it solved, that is what you learn in college. So படிப்புக்கு வேணுங்கிற importance is very very important. So hope you all take it very seriously. Thank you.
Thank you sir. Prabhu Gandhikumar அவர்களுக்கு எங்களுடைய மனம் நிறைந்த நன்றிகள். எப்படி வந்து கஸ்டமர்ஸ் தான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் காட் அப்படின்னு மகாத்மா காந்தி அவர்கள் சொன்னாரோ, அதே மாதிரி அந்த வழியில இப்போ நீங்க வந்து கஸ்டமர்ஸினுடைய ஹெல்த்தும் முக்கியம், ஃபன்னும் முக்கியம்னு பேலன்ஸ்டாக நீங்க வந்து உங்களுடைய பயணத்தை மேற்கொள்றீங்க. இந்த பயணம் தொடரட்டும்.